rate of interest வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணுற மற்ற இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். rate of interest அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வட்டி விகிதம் அப்படிம்பாங்க, ஓகேங்களா? ஸோ வட்டி விகிதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ணுறீங்க அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் போடுறீங்க, இதுக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வருஷம் ஒருக்கா பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட் பண்ணுவாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டாக தான் போடுவாங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்கள் பாஸ்புக்னு பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. எனக்கு இருபத்தையாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொரு ரூபா இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எனக்கு தெரியல, ஓகேங்களா? இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்தா அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலா இருக்குது, ஓகேங்களா? So rate of interest calculation பார்த்தீங்கன்னா ஃபார்முலா பார்த்தீங்கன்னா R equal to hundred multiply S I. S I அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட், ஓகேங்களா? So interest amount divided by பிங்கிறது பிரின்சிபல், ஓகேங்களா? டை டீங்கிறது டைம் டியூரேஷன் எவ்வளோ நாளுக்கு அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஒரு சிம்பிளான ஒரு கணக்கு போடலாம். நான் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு பேங்க்ல போட்டிருக்கிறேன். எனக்கு வந்து வந்து வட்டி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வந்திருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து எனக்கு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபார்முலா அப்படி போடலாம், ஓகேங்களா? ஹண்ட்ரட் மல்டிப்ளை எனக்கு வந்து அதாவது பார்த்தீங்கன்னா வட்டி வந்து எனக்கு எவ்வளோ வந்துன்னா ஐயாயிரம் வந்திருக்கு, ஓகேங்களா? ஐயாயிரம் வந்திருக்கு, ஓகேங்களா? So divided by principal amount எவ்வளோ எனக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா. எனக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா பிரின்சிபல் அமௌண்ட் எனக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய். எவ்வளோ வருஷத்துக்கு? எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்படி நம்ம வந்து சிம்பிளாக வந்து நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா பேங்க்ல போட்டிருக்கிறேன். எனக்கு வந்து வட்டி வந்து ஐயாயிரம் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னா பத்து பர்சன்டேஜ் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நான் வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுறேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா போன மார்ச், அதாவது பார்த்தீங்கன்னா இது பார்த்தாவே தெரியும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா போன மார்ச்சில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு எனக்கு மார்ச்சில் வந்து எனக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குங்களா. ஸோ இந்த மார்ச்சுக்கு அதாவது முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொரு ரூபாய் வந்து எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆயிருக்கு. அதாவது எவ்வளோக்கு இருபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எனக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தோரு ரூபா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இது வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாங்க எனக்கு வந்து தெரியல. ஸோ இது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொரு ரூபா, ஓகேங்களா? ஸோ பிரின்சிபல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஓகேங்களா? டைம் டியூரேஷனும் போன மார்ச்லேருந்து இந்த மார்ச் வரைக்கும் ஒரு வருஷம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி போடலான்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஹண்ட்ரட் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஹண்ட்ரட் ஹண்ட்ரடு ஓகேங்களா? ஸோ ஹண்ட்ரட் மல்டிப்ளை அதாவது இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வந்து எனக்கு எவ்வளோ ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு ரூபா, ஓகேங்களா? டிவைடட் பை எனக்கு மொத்த அதாவது பிரின்சிபல் அமௌண்ட் மொத்த தொகை எவ்வளோ எனக்கு இருபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஓகேங்களா? மல்டிப்ளை எனக்கு வந்து ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ வந்துருக்குன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் என்னோட இன்ட்ரெஸ்ட் ரேட், ஓகேங்களா? ஸோ இதே நம்ம கண்டுபிடிக்கலாம், ஓகேங்களா? இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கலாம். டைம் டியூரேஷன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போட்டால் கூட உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துருக்கலாம். இப்படி தான் நம்மளால பார்த்தீங்கன்னா ஒரு பேங்கில் பிக்சட் டெபாசிட்டோ, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் நீங்கள் பணம் போட்டாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.